அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. 7 நிறங்கள் என்றதும் வானில் தோன்றும் இதன் நினைவு வரும். வானவில். வானவில். 1. மேலிருந்து கீழ். திரைப்படத்துக்கு ரசிகர்கள், நாளிதழ்களுக்கு வாசகர்கள். வாசகர்கள். 10. இடமிருந்து வலம். சமுத்திரம், கடல். க ட இல், கடல். 5. இடமிருந்து வலம். கைதிகள் இருக்கும் இடம் சிறைச்சாலை. சி ரை சாலை, சிறைச்சாலை. 4. இடமிருந்து வலம். பூட்டை திறக்க இது தேவை. பூட்டை திறக்க சாவி. சாவி. இது ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னென்னு பார்த்துருவோம். 4. மேலிருந்து கீழ். அகலமான தெரு, சாலை. 3. மேலிருந்து கீழ். பலார் என்று டேஸ் இந்தான். பலார் என்று டேஸ் அரைந்தான். ஆ தான் போடணும், ரை இருக்கு, அரைந்தான். 5. மேலிருந்து கீழ். மூத்தவர் பெரியவர் என்றால் இளையவர் சிறியவர். சி ரி ய வ இர், சிறியவர். 11. இடமிருந்து வலம். அவன் ஒரு சரியான டேஸ் கட்டிய முட்டாள். வடிகட்டிய முட்டாள். வ இருக்கு, டி மட்டும்தான் போடணும். 9. இடமிருந்து வலம். டேஸ் தவமிருந்து பிறந்த குழந்தை அவன். தவமாய் தவமிருந்து, தவமாய் த வ மா இ, தவமாய் தவமிருந்து பிறந்த குழந்தை. 6. மேலிருந்து கீழ். மார்க்கண்டேயன் டேஸ் பெற்றவன். மார்க்கண்டேயன் சாகாவரம் பெற்றவன். சா கா வ ர இம், சாகாவரம் பெற்றவன். 8. மேலிருந்து கீழ். விட்டமின் சத்துள்ள சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிடக்கூடிய பழம் கொய்யா. கோ இ யா, கொய்யா. இடமிருந்து வலம். 12. ஒரு வகை வண்டி கருப்பு என்பதையும் குறிக்கும். கார். கா தான் போடணும், இரு இருக்கு, கார். 12. மேலிருந்து கீழ்.
12 மேலிருந்து கீழ் இல்லையே. 16 இடமிருந்து வலம். பதில் விடை விடை விடை. 16 மேலிருந்து கீழ். கேவல் ஒளி விம்மல் வி இம் ம இல் விம்மல். 20 இடமிருந்து வலம். இஸ்லாமியர்கள் கடவுளை குறிக்க பயன்படுத்தும் சொல் அல்லா. அ இல் லா அல்லா. 15 மேலிருந்து கீழ். நம் நாடு அமைந்துள்ள கண்டம் ஆசியா. ஆ சி யா ஆசியா. 18 இடமிருந்து வலம். ஒரு இடமிருந்து வலம். 18 மீன் வகை ஒன்று வஞ்சிரம். வ இஞ்சி வஞ்சிரம் வ இஞ்சிரம். 18 மேலிருந்து கீழ். ஒரு வகை கிழங்கு முருகனின் மனைவியையும் குறிக்கும் வள்ளி. வ இல் லி வள்ளி. 19 இடமிருந்து வலம். லட்சியம் குறிக்கோள். கு ரி இக் கோ இல் குறிக்கோள். 17 மேலிருந்து கீழ். துரியோதனனின் வஞ்சக மாமன் சகுனி. ச கு நி சகுனி. 14 மேலிருந்து கீழ். வழக்கம் வாடிக்கை. வா டி இ கை வாடிக்கை. 13 இடமிருந்து வலம். பாய்மர கப்பல் நாவாய். நா வ இ நாவாய். இது 12 மேலிருந்து கீழ். எதுவுமே இல்லை, ஆனால் காயின்னு ஆன்சர் இருக்குது. இங்கே கொஸ்டின்னு எதுவும் கொடுக்கல. ஸோ அப்படி விட்டுற வேண்டியதான். அப்புறம் 2 மேலிருந்து கீழ். டேஸ் தேங்கியுள்ள பொருட்களை தள்ளுபடி விலையில் விற்பது வழக்கம். விற்காமல் தேங்கியுள்ள, விற்காமல் வி காமையில் விற்காமல் தேங்கியுள்ள பொருட்கள். 7 இடமிருந்து வலம். ஒரு பிரபல சோழ மன்னன் கரிகாலன். ஆனால் இங்கே வந்து இன்னு போடணும். சரி, அதை போட்டுருவோம். க ரி க ல இன் கரிகாலன். அப்போ இங்கே என்னதுன்னு வருது பார்த்துருவோம். 7 மேலிருந்து கீழ், சாரி 5 மேலிருந்து கீழ். மூத்தவர் பெரியவர் என்றால் இளையவர். நம்ம இளையவர் வந்து சிறியவர்னு எழுதிட்டோம், ஆனால் சின்னவர்னு வருது இங்கே. சி இன் ந சி இன் ந வ இர் சின்னவர். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்துமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.